Heartbeat series அப்படின்னாலே அதில் இருக்க ஒவ்வொருத்தரையும் மறக்கவே முடியாது. ரதி மாமா பற்றி பேசிட்டா அவங்களோட எக்ஸ் லவர் இருக்கார்ல, அவரை பற்றி பேசி ஆகணும் இல்லையா? யாரை பற்றி சொல்கிறேன்? விஜய் சாரை பற்றி தான். அதாவது கார்த்திக் அவர்கள். இவரை பார்த்தீங்கன்னாலே அமெரிக்க மாப்பிள்ளை கெட்டப்பில் இருக்காரே அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு தாட் வரும். ஏன்னா அலைப்பாயுதையில் வர்ற அமெரிக்கன் மாப்பிள்ளை இவர் தான். பாவங்க, அந்த படத்துலேருந்து மனுஷன் ஹீரோயிக் மெட்டீரியல் ஆகணும், நடிப்பு தான் தன்னுடைய ப்ரையாரிட்டின்னு ட்ரை பண்ணாலுமே கண்ட நாள் முதல் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருக்கு அமைந்த ஒவ்வொரு படங்கள்லையுமே வந்துட்டு அவர் வந்துட்டு ஃப்ரெண்டாவோ வில்லனாவோ அந்த மாதிரி தான் நடிச்சிட்டே இருப்பார். சினிமா தொடர்ச்சியாக ஒருத்தனை விழ வச்சுக்கிட்டே இருக்குன்னா ஏதோ ஒரு இடத்துல இழ வைக்கும்ன்றதுக்கு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள். ஏன்னா இவரை நிறைய பேர் கண்டுக்கவே இல்லைங்க. Heartbeat சீரீஸில் வந்துட்டு இப்போ டூ கே ஜென்சி அளவுக்கு வந்து இவருக்கு ஃபேன் பேஸ் இருக்கு. ரசிக்கிறாங்கன்றதை விட கொண்டாடுறாங்க. விஜய் சார் மாதிரி ஒரு க்ரஷ் இருக்க முடியுமான்னு சொல்கிற லெவலுக்கு அவருடைய நடிப்பு மேன்லியாக இருக்குது, ப்ரொஃபஷ்னலாக இருக்குது, ஹேண்ட்ஸமாக இருக்குது, எல்லா விதமான ஜோஷும் இருக்க மாதிரி நடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஏன் சினிமா பயன்படுத்தலைன்னு ஒரு கேள்வியும் வருது. அதே மாதிரி இவர் அமெரிக்கன் ஆக்சன்லாம் செம்மையாக பேசுவார். அவங்க வீட்டில் அம்மா எப்பயும் ஆங்கிலம் தான் பேசுவாங்க, அப்பா தமிழ். ஸோ நல்லாவே ஆங்கிலம் பேசுவார். அதுக்கடுத்து தான் தமிழ் பேசக்கூடிய ஒரு நபர். அதனால என்னமோ இவர் அமெரிக்க மாப்பிள்ளையாவே போட்டுட்டு இருந்தாங்களோ என்னமோ. ஃபர்ஸ்ட் இவர் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கும்போது பாதியிலேயே அலைபாயுதே படம் நடிக்க, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் வந்துட்டு சவுத் சைட்லாம் போயிட்டு படிப்பு அப்படின்றதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதுக்குள்ளாட்டி அலைபாயுதே படம் ஹிட் ஆகுது. ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறாரு, படம் ஓடவே இல்லை. அதுக்கப்புறமா கண்ட நாள் முதல்ல நடிச்சிட்டு இருக்காரு. அதுலயுமே அமெரிக்கன் மாப்பிள்ளை மாதிரியான ஒரு கதாபாத்திரம் இவருக்கு. அந்த மாதிரி நிறைய கதாபாத்திரங்கள் வந்துட்டே இருக்கு. சுசித்ரா அவர்களுடைய பதினாறு வருஷ திருமண வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்றாரு. ஸ்டாண்டப் காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காரு. சுசித்ரா அவங்கள பத்தி நிறைய கான்ட்ரவர்சி சொல்லலாம், அது அவங்களுடைய பர்சனல். ஆனாலும் இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சந்தோஷமா இருக்காரு. மனைவிக்கும் இவருக்கும் இடையில பதினாறு வருஷம் ஏஜ் கேப் அப்படின்னு ஆயிரம் பேர் சொன்னாலுமே நாங்க ஹாப்பியா இருக்கோம், நிம்மதியா இருக்கோம்ட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் என்னதான் கான்ட்ரவர்சி அவர் ஃபேஸ் பண்ணாலுமே இப்ப நிம்மதியா இருக்கா போல. குறிப்பா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆக்டிங்ல அதுவும் ஹார்ட் பீட்டுக்கு பெரிய பெரிய ஜாம்பவான்களெல்லாம் யோசிச்சுட்டு விஜய் மாதிரி ஒருத்தர் நடிச்சிடவே முடியாதுன்ற ஒரு இடத்துல இருக்காரு. அவரை தாண்டி அந்த பிளேஸ்ல வேற யாருமே நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வேற லெவல்ல பிரிச்சு விட்டு நடிச்சிருக்கக்கூடிய ஒரு நபரும் கூட. அந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் திறமை இருக்கு, சினிமா மறந்துருச்சு, வெப் சீரிஸ் தூக்கி விட்டுருச்சுன்னே சொல்லலாம். இவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரொம்ப சவாலான விஷயங்களையும் கூலா தான் ஹேண்டில் பண்ணுவாரு. என்னுடைய ஹேர் ஸ்டைல் என்னை பத்தி நீங்க என்ன வேணாலும் ஜட்ஜ் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா உங்களை நான் குறை சொல்ல மாட்டேன், நீங்க என்ன என்ன சொன்னாலும் நான் கண்டுக்க மாட்டேன்ற மாதிரியான டைப்பா இருக்காரு. உங்களுடைய கருத்து விஜய் அவர்களை பத்தி என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.